அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகாசியிலிருந்து பெயரியல் ஜோதிடர் பாண்டி. சனிப்பெயர்ச்சி பலன்களில் மேஷம் ரிஷபத்தை தொடர்ந்து இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த சனி ஒன்பதாம் இடத்திற்கு போன ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி பயிற்சியானாரே. ஆனால் நல்ல பலன்கள் நிறையா ஏற்படும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், ஏற்படவே இல்லையே. ஏன் ஏற்படலை அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, நீங்கள் இது கூட ஒரு ரெண்டு கிரகங்களை இணைச்சி தான் நீங்கள் பலன் எடுக்கணும். என்றைக்குமே சனி பயிற்சி ஆகுதுன்னா தனது ராசிக்கு எத்தனையாவது இடம் போகிறது என்பது முக்கியம். ஆனால் அதனுடன் வேறு ஏதும் கிரகங்கள் தாக்கங்கள் ஏற்படுத்துதான் பார்த்துக்கிட்டு தான் நம்ம அதுக்குண்டான பலன்களுக்கே போகணும். இப்போ என்னுடைய இப்போ வாழ்வின் ஏற்றம் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வருடத்துக்கு முன்னாலேயே சொல்லியிருந்தேன், இந்த மிதுனத்துக்கும் தனுசுக்கும் அவ்வளவாக ஒரு இது கிடையாது, நீங்கள் அடுத்த பயிற்சியெலாம் நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா, அதாவது அந்த கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகும்போது தான் அதனுடைய பலாபலங்களை நம்ம அடைய முடியும்னு சொல்லியிருந்தேன். என்ன ரீசன் அப்படின்னா, ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் மீனத்திலையும் கண்ணிலையும் உட்கார்ந்து தன்னுடைய தாக்கத்தை மிதுனத்துக்கும் தனுசுக்கும் செலுத்தும். அதாவது அதுக்கு பேர் சென்டர் ஆஃப் பாயிண்ட்னு பேர். ராகு கேதுனுடைய மைய புள்ளிகள் அப்படின்னு பேர். இந்த மைய புள்ளிகளிடம் மாட்டிய ஒரு வீடு தான் மிதுனத்தின் வீடு. இப்போ எப்படின்னா, ஏற்கனவே ஒரு கிரகத்தினால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அதனால் பாதகங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிதுன ராசி, ராகு கேது வந்து அதை அப்படியே நிப்பாட்டி வைக்குது. அந்த தாக்கத்தை அப்படியே நிப்பாட்டி வைக்குது. கூடுதலுங்கிறத விட நிப்பாட்டி வைக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ சனி பெயர்ச்சி ஆனாலும் கூட இந்த தாக்கம் அவர்களை விட்டு போகாது. ஏன்னா ராகு கேதுனுடைய சென்டர் ஆஃப் பாயிண்ட் தான் இருக்குது. சரி, இந்த வருகிற சனி பெயர்ச்சியால் அது செய்யுமா அப்படின்னு சொன்னால் கட்டாயம் செய்யும். ஆனால் அந்த சனி பெயர்ச்சியில் அது செய்யுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ நீங்கள் ராகு கேது பயிற்சியை இதுக்கு நம்ம மையமாக எடுத்துக்கிறோம். சனி பெயர்ச்சியான அடுத்த ஒரு ஒன்றரை மாதங்கள்லேயே ராகு கேதுனுடைய பெயர்ச்சி வருது. அப்போ கிட்டத்தட்ட கணக்கு போடும்போது சனி பெயர்ச்சியிலே உங்களுக்கு உண்டான அந்த பலன்கள், நன் நன்மையான பலன்களை இந்த ஆண்டுகள் அவர் செய்வார் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ மிதுன ராசி உயர்வடைய போகிறது, மிதுன ராசி எண்ணிய காரியங்கள் நிறைவேறப் போகிறது. மிதுன ராசி தொ தொழில் தொழில் ரீதியாக பிரச்சனை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அதிலிருந்து விடுபட போகிறது. வீடு வண்டி வாகனங்களை வாங்க முடியாத, தனது தாயை பார்க்க முடியாத ஒரு ஏக்கங்கள் இருக்கக்கூடிய மிதுன ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா கட்டாயமாக அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு சம்பவங்களை அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி கட்டாயமாக செய்யுமான்னு கேட்டால் கட்டாயம் செய்யும். இப்போ இவங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பலன்களாக சொல்வதை விட நன்மையான பலன்களே இனி நடக்க இருக்கிறது என்று சொல்லி ஒரே இதாக முடிக்கலாம். நம்ம ஏன் சுற்றி சுற்றி வரணும்? உங்களுக்கு மிதுன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி நன்மை செய்யும். ஆம், கட்டாயம் நன்மை செய்யும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், ரெண்டரை வருடங்களாக உங்களுக்கு செய்யக்கூடிய பலன்களை செய்யாமல் ராகுகேதுவின் மையப்புள்ளியில் அமர்ந்து ராகுகேதுவின் மையப்புள்ளியில் மாட்டிய மிதுன ராசி தனது யோக பலன்களை வாங்கி வைத்து கொண்டார். இப்போ சனி பயிற்சி ஆன உடனே கூடவே ராகுகேதும் பயிற்சி ஆயிரும். பயிற்சி ஆன உடனே தனது தாக்கம், ராகுகேதுனுடைய தாக்கம் மையப்புள்ளி சென்டர் ஆஃப் பாயிண்ட் மிதுனத்தை விட்டு விலகியவுடன் தனது யோக பலனை முழுமையாக பூர்ணமாக அங்கு காமிக்கும். அப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம சொல்லலாம் மிதுன ராசி வெற்றி பெறும். ஆனால் உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நான் இதே வாழ்வின் ஏற்றம் சேனலில் உங்களுக்கு அப்படி நான் சொல்லவே கிடையாது. எப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ராகுகேது மையப்புள்ளியில் இருக்குது, அது வந்து உங்களுக்கு அவ்வளோ அபரிமிதமான இதெல்லாம் உங்களுக்கு செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. சனிப்பெயர்ச்சி ஒரு சில நன்மைகள் செய்யும், அவ்வளோதான் அப்படின்னு தானே சொல்லியிருந்தேன் ஒழிய, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிற நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னால், இந்த பாயிண்டில் அவர் சிக்கிட்டார். அப்போ ஒன்றரை வருடங்கள் ஒன்று ஒன்றரை வருடங்கள் ஒன்றே முக்கால் வருடங்கள் இந்த ராசியை ஆக்கிரமித்து கொண்டார். இப்போ தனது நிலையில் இருந்து கும்பத்திற்கும் சிம்மத்திற்கும் அவர் செல்லும் பொழுது மிதுனத்தை அவர் விட்டு விடுவார். அடுத்து எந்த ராசியை போய் பிடிச்சிக்கிறார், மாட்ட வைக்கிறாருங்கிறது அது வேற விஷயம். பட் மிதுன ராசிக்கு உங்களுக்கு ரெக்கவரி ஆகுதான்னு கேட்டால் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா கட்டாயமாக ஒரு மிகப்பெரிய மாறுதலை மிதுன ராசிக்காரர்கள் கட்டாயம் சந்திப்பார்கள் என்பது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம், இப்படி எண்ணிய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வது, தொழில் வாய்ப்புகளில் ஒரு வெற்றியை காண்பது அப்படின்னு ஒரு பல விதமான விஷயங்கள் இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு கட்டாயமாக வெற்றி பெறுவீர்களா என்று கேட்டால் கட்டாயமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களை வெற்றி அடைய வைக்கும், மிதுனராசி கட்டாயமாக ஜெயிக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.